அடிக்கடி உங்களுக்கு சளி, தொண்டவலி, சைனஸ் பிரச்சனை, காய்ச்சல், இந்த மாதிரி ரிக்கரண்டா இன்ஃபெக்ஷன் வந்துட்டு இருக்கலாம். சர்க்கரை நோய் அதிகமாகி நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு அடிக்கடி கை காலில் புண்ணு வந்துட்டே இருக்கா. ஸோ உங்க மருத்துவர் உங்ககிட்டயே உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு, இதனால விட்டமின் சி சாப்பிடுங்க, இல்லை நல்ல ஃபுட்டை சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்களா? உங்களுக்கு எல்லாம் நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கிற மெடிசின் தான் இந்த இச்னீஷியா ஆங்குஸ்டிஃபோலியான்ற அற்புதமான ஹோமியோபதிக் மதர் டிஞ்சர். இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, இந்த மருந்து எங்கிருந்து எடுக்கிறாங்க, ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பர்பிள் கோன் ஃப்ளவர் என்ற ஒரு தாவரத்திலிருந்து எடுக்கக்கூடியது தான் இந்த மருந்து. அமெரிக்கா, கனடா நாடுகளில் தான் அதிக அளவில் இந்த தாவரம் காணப்படுது. இதோட மருத்துவ தன்மைகளை அதிகப்படியாக செயல்படுத்தக்கூடிய ஆக்டிவ் ஆல்கலாய்ட்ஸ் என்னென்னு பார்க்கும்போது echinacoside, caffeic acid derivatives, polysaccharides, glycoproteins, isobutylamines, chlorogenic acid போன்ற ஆக்டிவ் ஆல்கலாய்ட்ஸ் தான் இதோட மருத்துவ தன்மைக்கு அதிபிரதான காரணம். இது ஒரு நல்ல விதத்துல சக்திகரமா பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகளை எதிர்த்து நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா தூண்டிவிட்டு செயலாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஹோமியோபதிக் மருந்து. ஸோ இது கிளினிக்கலி ப்ரூவன் ஆனது. யார் எடுத்தாலுமே உங்களோட இம்யூன் சக்தி நல்லாவே அதிகமாகும். இது குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் இது நல்லாவே வேலை செய்யும். நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியில் இருக்கிற T lymphocytes and natural killer செல்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுது. அதன் விளைவா ஃபேகோசைட்டோசிஸ் வந்து ஸ்டிமுலேட் பண்ணப்படுது. பாக்டீரியா அண்ட் வைரஸுக்கு எதிராக நல்லாவே சக்திகரமா போராடி அந்த கிருமிகளை எதிர்க்கிறதுக்கு நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றல் மிகுந்த அளவுல செயல்படும். இன்டர்ஃபெரான் அண்ட் இன்டர்லுக்கின் டூ செக்ரீஷனை என்ஹான்ஸ் பண்ணுது. வைரஸுக்கு எகேன்ஸ்டா போராடுறதுக்கு வந்து இதுல இருக்கிற பாலிசாக்கரைட்ஸ், கேஃபிக் ஆசிட் டெரிவேட்டிவ்ஸ் வந்து வைரல் செல்ஸ் ரெப்ளிகேட் பண்றதை சப்ரஸ் பண்றது. Influenza virus, herpes simplex virus போன்ற வைரஸுக்கு எதிராக நல்லாவே போராடுறதா நிறைய ரிசர்ச் டேட்டா சொல்லுது. இச்னாகோசைட், ஆல்கலோமைட்ஸ் போன்ற ஆல்கலாய்ட்ஸ் வந்து ஆன்டி பாக்டீரியலா செயல்படுது. பாயில்ஸ், கார்பங்கிள்ஸ், அல்சர்ஸ், ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனை உருவாக்கக்கூடிய பல பாக்டீரியாவை எதிர்த்து போராடுது. இது சைனஸ் இன்ஃபெக்ஷன் அண்ட் சளி இன்ஃபெக்ஷன், அடிக்கடி வர்ற நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ரொம்ப குறைவா இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த வரப்பிரசாதம். அதோட சேர்ந்து லிவரோட ஃபங்க்ஷனையும் என்ஹான்ஸ் பண்ணுது, பிளட்டை பியூரிஃபை பண்ணுது. பிளட்ல இருக்கிற அந்த லிம்ஃபோட ஃபங்க்ஷனை இம்ப்ரூவ் பண்ணி பிளட்டை டீடாக்சிஃபை பண்றதுக்கும் லிவரை டீடாக்சிஃபை பண்றதுக்கும் நல்ல விதத்துல செயலாட்டுது. ஓவராலா இது ஒரு சிறந்த immune booster, blood purifier and hepato cellular protective ஒரு மெடிசின், பெஸ்டான மெடிசின் உங்களோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு. ஃபைப்ரோபிளாஸ்டிக் ப்ராலிஃபரேஷனை இன்க்ரீஸ் பண்ணி கொலாஜன் டிபாசிட்டையும் அதிகப்படுத்தி வூண்டு ஹீலிங்கையும் ப்ரமோட் பண்ணுது. ஸோ வூண்டு அதிகமாக வர்றவங்களா இருந்தாலும் இந்த விதத்தில் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக இந்த டயபெட்டிக் எல்லாம் வந்து இம்யூன் சிஸ்டம் குறைஞ்சு போகும் இல்லையா நிறைய பேர். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸுக்கும் இந்த இச்சினேஷியா நல்லாவே ஒரு சக்தி வாய்ந்த மருந்து அவங்களோட வாழ்க்கையில திகழும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றும் ஒரு பயனுள்ள தகவல் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இந்த பை ஃப்ரம் டாக்டர் லியோ.